அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் தொடர்பாக ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் அதிரடி விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழ், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
எழிலரசி வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளியான ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் அதிரடியாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் மாணவி பாலியல் சீண்டலில் ஈடுபடுத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில முதல் தகவல் அறிக்கையும் வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் மூன்று பெண் போலீஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவினர் பாலியல் வழக்கு விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். அண்ணாநகர் துணை ஆணையர் சிநேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஜெய்மன் ஜமால், சேலம் துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் அடங்கிய குழு இந்த விசாரணையை நடத்தி வருகிறது. தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நேரில் சென்று மாணவியிடமும் பல்கலைக்கழக நிர்வாகிகளிடமும் விசாரணை நடத்தி பல்வேறு தகவல்களை திரட்டி உள்ள போலீசார் நேற்று கோட்டூர்புரத்தில் உள்ள பாலியல் குற்றவாளியான கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரனின் வீட்டுக்கு சென்று அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டு வந்திருந்தனர். இந்த சோதனையின் போது வீட்டில் இருந்த பல்வேறு சொத்து ஆவணங்கள், லேப்டாப் மற்றும் பெரிய கத்தி மற்றும் பென்டிரைவுகள் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து ஞானசேகரன் செல்போனில் ஞானசேகருடைய செல்போனில் ஏராளமான ஆபாச வீடியோக்கள் குவிந்து கிடந்ததாகவும், இந்த நிலையில் லேப்டாப்பிலும் அதே போன்ற ஆபாச வீடியோக்கள் அதிகமாக பகிரப்பட்டிருந்ததாகவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக லேப்டாப்பை பென்டிரைவை கைப்பற்றிய போலீசார் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வின் போது ஞானசேகரன் லேப்டாப் மூலமாக யார் யாருடன் இணையதளத்தில் தொடர்பில் இருந்தால் என்கின்ற விவரமும் தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து ஆபாச வீடியோக்களை இவர் யாருடன் எல்லாம் பகிர்ந்து கொண்டார் என்பது குறித்து போலீசார் முழு விவரங்களையும் சேகரித்து வருவதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ள ஞானசேகரன் என்ஜினியரிங் மாணவிகளை போன்று வேறு வேறு மாணவிகள் யாரையாவது பாலியல் துன்பத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்ற கோணத்தில் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஞானசேகரனை பொறுத்தவரையில் ஆபாச படங்களை பார்த்து ரசிப்பதும் உல்லாசமாக இருக்கும் பெண்களையும் ஆபாசமாக வீடியோ எடுத்து ரசிக்கும் பழக்கம் இருப்பவர் என்றும் போலீசார் விசாரணை தெரிகிறது. இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். ஞானசேகரின் செல்போன் மற்றும் லேப்டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆபாச வீடியோக்களில் குடும்ப பெண்கள் மற்றும் மாணவிகள் யாரும் இருக்கிறார்களா என்பதையும் ரகசியமாக வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஞானசேகரனை சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் படையினரும் விசாரணை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். அப்போது பாலியல் அத்துமீறல் தொடர்பாக பல்வேறு கேள்விகளை போலீசார் அவரிடம் எழுப்பி வருகின்றனர். பாலியல் விவகாரத்தில் இன்னொரு நபருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் அது தொடர்பாகவும் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட மாணவி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் ஞானசேகரன் செல்போன் டவரில் ஒருவருடன் தொடர்பு கொண்டு பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
அந்த சாருடன் நீ உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று ஞானசேகரன் கூறியதாகவும் வெளியான தகவலால் யார் அந்த சார் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு கூடுதலாக பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமூக வலைதளங்கள் மூலமாக யார் அந்த சார் என்ற ஹேஷ்டாக் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இது தொடர்பாகவும் போலீசார் விசாரணை அதிகமாக்கி இருக்கிறார்கள். இதன் முடிவில் ஞானசேகரன் விவகாரத்தில் மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கும். தொடர்ந்து நேற்றைய தினத்தில் ஞானசேகரன் இல்லத்திலிருந்து அவருடைய லேப்டாப், பென்டிரைவ் மற்றும் பட்டாக்கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் தொடர்பாக ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் அதிரடி விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி தமிழரசன்.